அப்போ கைஸ் வணக்கம். பார்த்தீங்கன்னா சரியான வெயில் சவுதியில். மத்தியானம் மணி 1:10 ஆச்சு. இந்த வெயிலுக்குள்ள எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே போகலை. சொல்கிறேன் எங்கே போகிறேன்ட்டு. கடைக்கு போகிறேன் கைஸ், காய்கறி வாங்குறதுக்கு. ஏன்னா லீவு நாளில் வந்து நமக்கு இப்போ நம்ம தான் சமைக்கணும், குக் பண்ணணும். அதனால் எங்கள் ஊர் ஸ்டைலில் உள்ள மீன் கறி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் வந்து மீன் கறிக்குள்ளே மீன் இருக்குது, ஆனால் வந்து தக்காளி எதுவுமே இல்லை. ஸோ அதான் வாங்குறதுக்கு நம்ம வந்து கடைக்கு போகிறோம் கைஸ். சரியான வெயில் சவுதியில், அம்மா சரியான வெயில், சரியான வெயில். ஓகே கைஸ், நம்ம வந்து கடைக்கு போயிட்டு நம்ம போய் வந்து திங்ஸ் வாங்கிட்டு நம்ம வந்து வரும்போது வீடியோ மேக் பண்ணி போட்டோம் கைஸ், ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹவுஸ் டிரைவரோட வேலை எப்படி இருக்கும், இதுதான் வந்து டாப்பிக்கை நம்ம பேச போகிறோம். அதாவது ஒரு வீட்டு வேலைக்கு வந்தால் எப்படி வேலைகள் இருக்கும், என்ன மாதிரி டியூட்டி இருக்கும், டைம் எப்படி இருக்கும், இதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ புதுசாக வரவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கைஸ். நண்பர்களே, சரியான வெயில் சவுதியில் 48 டிகிரி இருக்குது இப்போது. காருக்கு உள்ளாடி வெளியே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 47ஆச்சும் இருக்கும், அட்லீஸ்ட் 46ஆவது இருக்கும். ஆனால் வேறு கண்ட்ரியில் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இந்த நடு வெயிலில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய்கறி வாங்க போகிறோம் நண்பர்களே. ரூமில் வந்து ஏதாச்சும் சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் காய்கறி கடைக்கு. இப்போ பெரிய பொருள்லாம் ஒன்றும் வாங்கலை, கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து 2 உருளைக்கிழங்கு, 2 கருவாடு, கருவாடுங்க பாருங்க, அந்த கத்திரிக்காய், இவ்வளோ தான். வேறு ஒன்றும் நம்ம அதிகமாக வாங்கலை. எங்கள் ஊர் ஸ்டைலு கன்னியாகுமரி ஸ்டைலில் வந்து மீன் கறி வைக்கலான்ட்டு தான் நம்ம போகிறோம். மீன் இருக்குது, பட் அதுக்குள்ளே பொருட்கள் ஒன்றுமே இல்லை. சரி, இப்போ வாங்கி வச்சா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக சொல்லிட்டு தான் போகிறேன். வேலை ஒன்றும் இல்லை இன்னைக்கு. ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் டீம்லாம் வெளியே போயிருக்கு, ட்ரிப்பு போயிருக்காங்க. அதனால வந்து அதிகம் வேலை இல்லை. நைட்டு மட்டும் தான் ஒரு டியூட்டி இருக்கும், இல்லைனா ஒரு 2 டியூட்டி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேலை இல்லை. நான் இப்போ தான் முழிச்சேன், கொஞ்சம் முன்னாடி ஒரு 12 போல தான் முழிச்சேன். முழிச்சிட்டு நான் ரெடி ஆகிட்டு எடுத்து சரி அப்படியே கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். வேலை இருந்தால் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், வேலை இல்லைன்னா ரொம்பவே போர் அடிக்கும். இந்த வேலை அப்படி தான், ஹவுஸ் டிரைவர் வந்து இப்படி தான் இருக்கும். வேலை இருந்தால் நம்ம நினைப்போம் எப்பண்டா ஒரே வேலையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நல்லா நேரம் போகும், டைம் பாஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும்ல. இப்போ கொத்த வேலை, டைல்ஸ் வேலை, அந்த மாதிரி பலகை, இந்த சென்ட்ரிங் பலகை வேலைன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். அப்போ நமக்கு வந்து கடுப்பாக இருக்கும். ஆனால் இது வந்து கஷ்டப்பட வேண்டாம், அப்படியே இருந்து காதான் ஓட்டணும், அவங்க கூட டைமில் போயிட்டே இருக்கணும். அதனால பெரிய கஷ்டம் இருக்காது. என்ன அந்த நம்ம அடிக்கடி போகிறோன்னு போயிட்டு வரோம்ல, அதுதான் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி போர் அடிக்கும். மற்றபடி ஒன்றுமே இருக்காது நண்பர்களே. மற்றபடி அழகாக தான் இருக்கும். நல்லா ஈஸி காற்றை போட்டு நம்ம பாட்டு இருந்துக்கலாம்.
ஓகே, இன்றைக்கி வந்து எந்த வேலையுமே இல்லை, காலிலேருந்து வேலை எதுவும் இல்லை. நான் இப்போ தான் முழிச்சு ரெடி ஆகிட்டு கடைக்கு போகிறேன். இனி வாங்கிட்டு மணி 1:15 ஆச்சு. இப்போ ஒரு 3 மணி போல் கொஞ்சம் சமையல் பண்ண ஆரம்பிப்பேன். அப்படியே சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா ஒரு 3:45 வேலை குக்கிங் வேலை முடியும். அப்புறம் அப்படியே என் ஃப்ரெண்டு வருவான், என் ஃப்ரெண்டு ஒரு பையன் வருவான். நானும் அவனை சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவன் வந்தான்னா வந்து 2 ரூபா சாப்பிட்டு எடுத்துகிட்டு அவன் கொஞ்ச நேரம் ரூமில் இருப்பான். அப்படியே டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்ப அவன் ரூம் போவான், நானும் படுத்து வாங்கிடுவேன் கைஸ். இதுதான் டெய்லி நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு. அப்புறம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நாளைக்கு காலையில் எப்பவும் போல் மேடத்தை தங்கச்சி பொண்ணு ஆஃபீஸுக்கு போவோம். அந்த பொண்ணு இப்போ தான் புதுசாக வேலை கிடச்சிருக்கு. காலேஜ் முடிச்சு வேலைக்கு இப்போ தான் ஜாயின் பண்ணிருக்கு அந்த பொண்ணு. அந்த பொண்ணை கூப்பிட்டு காலைல கொண்டு அவன் அவளோட ஆஃபீஸில் விட்டு மதியானம் போய் பிக்கப் பண்ண போகணும். அது இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் போகும், அப்படியே வெளியே போன மாதிரி இருக்கும். சும்மா ரூம்க்கே இருக்கிறதுக்கு போர் அடிக்கும். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி வெளியெல்லாம் சும்மா லாந்த முடியாது. ஏன்னா பயங்கர வெயில் அடிக்கும், வெளியே நடக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், இந்த ரோட்டில் யாராச்சும் வெளியே போகிறாங்களும் பாருங்கள், என்ன அவ்வளோ வெயில் அடிக்கும் இங்கே. அதுக்காகவே ஒன்றும் வெளியே போக மாட்டாங்க. நம்ம கார் எடுத்துகிட்டு எங்கேயும் போனாலும் போர் அடிக்கும். அதுக்காக தான் ரூமில் இருக்குது. ரூம் விட்டு வெளியே போகிறதே இல்லை. ஏதாச்சும் மூவி ஏற்றி போட்டு அப்படியே பார்த்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்குது. வேறு என்ன செய்யுதுக்கு? கம்பெனிக்கு ரூமில் ஆள் இருந்தால் அப்படியே ஏதாவது பேசிட்டு அப்படியே இருக்கலாம். நமக்கு ரூமில் தனியாக ஆள்னால நமக்கு நம்ம தான் கம்பெனி, இல்லை நம்ம மொபைல் தான் கம்பெனி. சரி நண்பர்களே, நம்ம வந்து கடைக்கிட்ட வந்துட்டோம், காய்கறி கடைக்கிட்ட. காரை பார்க் பண்ணிவிட்டு கடைக்குள்ளே என்ட்ராகி கொஞ்சம் திங்ஸ் நடக்கணும். அதிகம் வாங்கண்டாம், கம்மி தான், உடனே முடிச்சிடலாம். நண்பர்களே, நம்ம வந்து காய்கறி வாங்கியாச்சு. அதிகமாக வாங்கலை, கொஞ்சம் தான். 2-3 தக்காளி, அப்புறம் கொஞ்சம் 2-3 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் கத்திரிக்காய், இவ்வளோ போதும் இப்போதைக்கு. அப்புறம் தேவைப்பட்டுனா வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இது போதும், ஒரு 2-3 நாளைக்கு இது போதும். அதிகம் வாங்கி போட்டாலும் சும்மா கிடந்து காஞ்சிட்டு இருக்கும், ஃப்ரிட்ஜுக்கு இருந்து நாசமாக ஆகிட்டு இருக்கும். இதில் நம்ம பக்கம் தான் கடை, அதனால் தேவைக்கு மட்டும் நம்ம வாங்கி வாங்கி வச்சுருந்தீங்களா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சவுதி அரேபியாவோட பஸ் இதுதான். இதுதான் கவர்மெண்ட் பஸ்ஸு. இது வந்து டபுள் பஸ்ஸு. பாருங்கள் லென்த்தை பார்த்தீங்களா? இதில் சிங்கிளும் உண்டு, இது டபுள் பஸ்ஸு. செம்ம லென்த்தாக இருக்கும். இந்த பஸ்ஸை ஓட்ட தான் ரொம்ப ஆசை. ஆனால் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரில, பார்க்கலாம். இந்த லைனை பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு மால் ஏதோ கட்ட போகிறானுங்க. அதுதான் ஃபஸ்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு சுற்றி கவரப் பண்ணியாச்சு. உள்ள வேலை நடந்துகிட்ருக்கோம் அநேகமாக. இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. சொல்ல போனால் ஒரு 5 மாதம் இருக்கும் இன்றைக்கி வேலை ஸ்டார்ட் பண்ணி.
இனி போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இல்லைன்னா படம் பார்த்துட்டு இனி போய் படுத்தா தூக்கம் வராது. அதனால சும்மா ஏதாவது டைம் பாஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு மணி 1:30 ஆச்சா, இன்னொரு 1 ஹவர், அப்புறம் 2:30 இல்லை சாரி இன்னொரு 1 ஹவரும் ஒரு அரை மணிக்கும் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பையன் நம்ம வந்து குக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு 3 மணி போல், 3 3:30 போல் ஆரம்பிச்சோன்னா நல்லா கரெக்டாக இருக்கும் டைமு. அப்புறம் என் ஃப்ரெண்டு வருவான், எல்லாமே ஈக்குவலாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் டைம் பாஸ் ஆகிரும். அப்புறம் நைட்டு ஏதாச்சும் கண்டிப்பாக வேலை இருக்கும், இல்லாமல் இருக்காது. இப்படி தான் நாட்கள் கடத்த வேண்டியிருக்கு. இதே நமக்கு வந்து கண்டினியூ டியூட்டி இருந்தால் நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. நம்ம ரூமில் இருக்க மாட்டோம், போவோம் வருவோம், போவோம் வருவோம், ஆஃப் அன் ஹவர் ரூமில் இருப்போம், போவோம் வருவோம், இப்படி தான் நடந்துட்டு இருக்கும் ஃபுல்லாகவே. பயங்கர டஃப்பான வேலையாக இருக்கும் நமக்குலாம். அப்போ தான் கைஸ் நேரம் போவோம், இல்லைன்னா நேரம் போகாது. இப்போ நம்ம கம்பெனி வேலை பண்ணீங்களா 8 ஹவர் டியூட்டி, அப்புறம் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருப்போம், ரூமுக்கு வந்துடுவோம். அந்த 8 ஹவர் நமக்கு டியூட்டி போகும்போது நமக்கு வந்து சைட்டில் ஆள் இருக்கும், நேரம் போயிடும். திரும்ப ரிட்டன் ரூமுக்கு வந்தாலும் நமக்கு வந்து கூடல ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம், அப்படி அந்த மாதிரி நேரம் போகும். ஆனால் இந்த வேலைக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, கூடலே ஆள் இருக்காது, தனியாக தான் இப்போ ரூமில். வேலை இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து அங்கே இங்கேயும் வெளியே போயிட்டு இருப்போம், சுற்றிட்டு இருப்போம், கறங்கிட்டு இருப்போம். நம்ம வண்டி ஓட்டுனால நமக்கு வந்து இது மாதிரி எதுவுமே தெரியாது, அப்படியே நேரம் போயிடும். சும்மா ரூம்லேயே கிடந்தாலும் கடுப்பாயிரும், ரொம்ப கடுப்பாகும். என்ன இன்டர்நெட் எப்பவுமே ஃப்ரீயாக கிடைக்கும், அது மட்டும் தான் இது, மற்றபடி எதுவுமே இருக்காது. மொபைல் நோண்டிட்டே தான் இருக்கணும் ஃபுல்லாகவே இருந்து. சரி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுதி அரேபியாவோட டாக்ஸி, இங்கே டாக்ஸி எல்லாமே இந்த மாதிரி க்ரீன் கலர் பெயிண்ட் தான். டாக்ஸி க்ரீனும் இருக்கும், ஒயிட்டும் இருக்கும். ஆனால் ஒயிட்டில் வந்து மேலே டாப்பில் டாக்ஸின்னு ஒரு சின்ன போர்டு வச்சுப்பானுங்க. க்ரீனில் வந்து இந்த மாதிரி ஃபுல் க்ரீன்னா டாக்ஸின்னு அர்த்தம். நம்ம ரூம் கிட்டே வந்தாச்சு. எனக்கு காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளாடி போகலாம் கைஸ். சரி ஓகே, அப்படி இருந்தாலும் பிளாக் நம்ம வந்து முடிச்சுக்கலாம். சாட்டர்டே வேலை பிளாக் வந்து இப்படி தான் போயிருக்கு. சனிக்கிழமை நமக்கு இப்படி தான் வேலை இருக்கும். நைட்டு மேபி வேலை இருந்தால் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம் கைஸ், ஓகேங்களா? நைட்டு மேக்ஸிமம் கண்டிப்பாக வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தால் நம்ம வந்து தனியாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து மேக் பண்ணி போடலாம். அப்புறம் வந்து இந்த வெயில் டைம்னால வந்து இந்த மாதிரி கொடை நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணிக்கணும் வண்டிக்கு. அப்போ தான், இல்லைன்னா உள்ள செம்ம ஹீட்டாக இருக்கும். இதை போட்டால் அது பாட்டு ஹீட்டு அதிகம் உள்ள ஏறாது, அதிகமாக ஹீட்டு அதிகம் ஏறாது, நார்மலாக தான் இருக்கும். சரி கைஸ், ஓகே, நம்ம இந்த விளாக முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே அதே மாதிரி வந்து புதுசாக வரக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வரவங்களுக்கு, சரிங்களா? வெயில் பார்த்தீங்களா, 45 இருக்குது. ஓகே கைஸ், பாய். மீண்டும் நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.